அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்வுகளை சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? நல்குரவு என்னும் அதிகாரத்திலிருந்து 1050வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த வறுமை ரொம்ப கொடுமையானதுங்க. பாரதி கூட என்ன சொல்றாரு? வறுமை என்பதை மண்மிசை மாய்ப்போம்ன்றார். இந்த உலகத்துல வறுமையை இல்லாம பண்ணணும்பா அப்படின்றார். அப்ப எல்லாருக்கும் உணவு, எல்லாருக்கும் உடை, எல்லாருக்கும் வேலை, எல்லாருக்கும் கல்வி, எல்லாருக்கும் நல்ல வாழ்க்கை, இதானே மனிதனுடைய லட்சியம். 2000 வருஷத்துக்கு முன்னே நம்ம ஆள் சிந்திச்சுக்கிறான் பாருங்க திருவள்ளுவர் பெருமான். இந்த வறுமையை அப்படியே கேலி பண்றாரு பாருங்க வள்ளுவர். எப்படி கேலி பண்றாருன்னா, இந்த வறுமையில வாழ்றதை விட நாம துறவியா போயிடலாம். ஏன்னா நீ வறுமையில வாழ்றவன் இருந்தேன்னா அடுத்தவன் இறக்கப்பட்டு உனக்கு என்ன பண்ணுவான்? கஞ்சி கொடுப்பான், உப்பு போட்டு கஞ்சி கொடுப்பான். இந்த உப்புக்கும் கஞ்சிக்கும் யமனாக இருக்கிற நீ தினந்தோறும் ஒரு வீட்டு வாசல்ல போய் ஐயா பசிக்குதே, அம்மா பசிக்குதேன்னு போய் நின்னா ஒரு நாளைக்கு போடுவாங்க, 2 நாளைக்கு போடுவாங்க. தினமும் போனா ஏவா ஒண்ணு வேற வேலை இல்லையா, இல்லையா புளி மூட்டை மாதிரி இருந்துக்கிட்டு நீ வந்து நீ தினம் வந்து நீ இங்க வந்து நிக்கிறேன்னு திட்டுவாங்களா, திட்ட மாட்டாங்களா? அப்போ அவங்க ஊத்தக்கூடிய கஞ்சிக்கும் அந்த கஞ்சிக்கு போடக்கூடிய உப்புக்கும் யமனாக இருக்கிறியா நீ. எவ்வளவு திட்டுறாரு பாருங்க வறுமையை. வறுமையாளனை திட்டல, வறுமையே திட்டுறார். வறுமையே திட்டுறதுக்கு பதிலாக வறுமையாளனை ஒரு காரணமா காட்டி சொல்றார். என்ன சொல்றாருன்னா, துப்புரவு இல்லார் துவர துறவாமை உப்புக்கும் காடிக்கும் கூற்று. காடின்னா கஞ்சி, உப்பு நமக்கு தெரியும். கஞ்சிக்கு உப்பு போட்டு தானே சாப்பிட்றோம், குடிக்கிறோம். அப்போ உப்புக்கும் கஞ்சிக்கும் நீ எமனா தாண்டா இருப்ப, அதை விட நீ சாமியாரா போயிடலாம். போ, பிச்சை எடுத்தாவது பொழைச்சிக்கோ போ. பொழைக்க முடியாது, ஏதோ பசி இல்லாம இருக்கலாம். ஒரு வேளை இல்லைன்னா ஒரு வேளை யாராவது போட்டுருவாங்க. துப்புரவு இல்லார், துப்புரவு இல்லார்னா எந்த பொருளும் அற்றவர்கள். துப்புரவு இல்லார் துவர துறவாமை. அத நீ சாமியாரா போகலைன்னா, துறவியா போகவில்லை என்றால் என்ன ஆகும்? நீ கம்முன்னு துறவியா போயிட்டு போன்ற. எந்த வித பொருளும் உன்னிடத்தில் இல்லையா, மிகவும் ஏழையாக இருக்கிறியா, சாமியாரா போயிட்டு போ, துறவியா போயிட்டு போ. எதுக்கு நீ வந்து அடுத்தவங்க கிட்ட போய் உப்புக்கும் கஞ்சிக்கும் யமனா இருக்கிற அப்படின்னு திட்டுறார். வறுமை இவ்வளவு கொடுமையானது என்பதை மனம் வெந்து சொல்லுகிறார் திருவள்ளுவர். துப்புரவு இல்லார் துவர துறவாமை உப்புக்கும் காடிக்கும் யமன் கூற்று. உப்புக்கும் காடிக்கும் கூற்று. கூற்றுனா யமன்.
மீண்டும் குறளை பார்ப்போமா? துப்புரவில்லார் துவரத் துறவாமை உப்புக்கும் காடிக்கும் கூற்று. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.